ஒரு பெரும் நகரத்தை ஒட்டியுள்ள கிராமத்தில் புத்தர் தன் போதனைகளை மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருந்தார். கூட்டத்தில் இருந்து விலகி ஒரே ஒரு இளைஞன் மட்டும் தயக்கத்துடன் அமர்ந்திருப்பதை புத்தர் கவனித்தார். மக்கள் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்தது. இறுதியாக அந்த இளைஞனும் புத்தரும் மட்டும் இருந்தார்கள். அவன் தயக்கத்துடன் மகானிடம் வந்து, ஐயா, இதை உங்களிடம் எப்படி கேட்பது என்று தெரியவில்லை என்றான். அதற்கு புத்தர், நீங்கள் எல்லோரும் என்னுடைய குழந்தைகள், தாராளமாக கேள் என்றார். எனக்கு பெண்கள் மீது காம உணர்வு ஏற்படுகிறது. நான் எவ்வளவு கட்டுப்படுத்த நினைத்தாலும் பள்ளிக்கு வால் முளைப்பது போல் மீண்டும் மீண்டும் அந்த எண்ணங்களே தோன்றுகிறது என்றான். இப்போது மகான் சொன்னார், உன் நிலைமை புரிகிறது. அதற்கு என்னிடம் ஒரு மந்திரம் இருக்கிறது. ஆனால் இவ்வளவு நேரம் ஆகியும் நீ இன்னும் மதிய உணவை உண்ணவில்லை. வா, உனக்காக நான் சமைத்துத் தருகிறேன் என்றார். புத்தரின் சமையலறைக்குச் சென்ற அவர்கள் மண் பாத்திரத்தில் இலுப்ப எண்ணெயை ஊற்றி அடுப்பில் வைத்தனர். இப்போது கடுகு பொட்டலத்தை எடுத்தார் புத்தர். ஆனால் அது கை தவறி கீழே கொட்டிவிட்டது. அந்த அறை முழுவதும் கடுகுகள் ஆங்காங்கே சிந்தி கிடந்தது. ஐயோ, இப்படி கடுகு சிதறிவிட்டதே, எனக்கு இதை பொறுக்க நீ உதவி செய்வாயா என்று கேட்டார் புத்தர். கேட்டது மகானாயிற்றே. அந்த இளைஞன் கடுகை வெகு நேரம் ஒன்று சேர்த்தான். ஆனால் அறை முழுவதும் சிதறிக் கிடந்ததால் அந்த இளைஞன் மிகவும் சோர்வடைந்து விட்டான். அந்த இளைஞனை பார்த்து மகான் அமைதியாக புன்னகைத்துவிட்டு சொன்னார், மகனே, காம எண்ணத்தை அடக்குவது இந்த கடுகை பொறுக்கி ஒன்று சேர்ப்பதைப் போல். கொஞ்சம் கடினம்தான், ஆனால் வைராக்கியம் இருந்தால் அதை செய்துவிடலாம். அதற்காக நீ அந்த ஆற்றங்கரையின் அருகில் அமர்ந்து தினமும் சிறிது நேரம் தியானம் செய் என்றார். எந்த வேலையும் இப்படித்தான் வைராக்கியம் வேண்டும். அது ஒரு நாளில் கிடைத்து விடாது. கொஞ்சம் பொறுமையும் இருக்க வேண்டும். அந்த வேலையை செய்துவிட வேண்டும் என்ற நெருப்பு மட்டும் உங்களுக்குள் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம சேனலில் கதை கேட்கும் நண்பர்களில் தொண்ணூத்தஞ்சு சதவீத நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ரதிஸ் டாக்கிங் ஷோ அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய கதைகளை பிடிக்கும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள். என்னோடு இணைந்திருங்கள். என்றும் மகிழ்ந்திருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.